அன்னை மரியாம் இணைப்பாளர், ஒருங்கிணைப்பின் அன்னை. கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய பாதுகாவலியும் நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலியுமாக இருக்கக்கூடிய புனித ஜன்மராக்கினி அன்னையினுடைய பேராலயத்தின் ஆண்டு பெருவிழாவை நாம் நவநாள் எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இருக்கக்கூடிய அருட்தந்தையர்கள் அனைவர் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் முன்னதாகவே திருவிழா நல்வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னை மரியாம் இணைப்பாளர், ஒருங்கிணைப்பின் அன்னை என்று போற்றப்படுகின்றார். இணைப்பாளர் என்பவர் யார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இரு தரப்பினரிடையே ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடியவர்தான் இணைப்பாளர். வேறுபாடுகளை களைந்து உறவு மேம்பட பரிந்துரை செய்யக்கூடியவர்தான் இணைப்பாளர். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது பலவிதமான உதாரணங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இணைப்பாளராக இருந்து செயல்பட்டவர்களை நம்மால் உணர முடிகின்றது. குறிப்பாக சோதோம் கொமோரா இந்த மக்களுக்காக பரிந்து பேசக்கூடியவராக அபிரகாம் ஒரு இணைப்பாளராக இருக்கின்றார், இருந்து செயல்படுகின்றார். அதே போல இஸ்ராயல் மக்களை வழிநடத்திய மோசே அவரும் இணைப்பாளராக திகழ்கின்றார். இப்படி பலவிதமான இணைப்பாளர்களை நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம். இவர்கள் எல்லாருக்கும் மேலாக ஒப்பற்ற இணைப்பாளராக இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. மீட்பு திட்டத்தை நாம் சற்று பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது, கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்றார். இந்த உலகத்திலே பலவிதமான படைப்புகள் படைக்கப்பட்டாலும் அதனுடைய சிகரமாக கடவுள் மனிதனை படைக்கின்றார். படைப்பின் சிகரமாக படைப்பை ஆளக்கூடிய அதிகாரத்தை கடவுள் மனிதனுக்கு கொடுக்கின்றார். இருந்தாலும் மனிதன் பாவத்தின் விளைவாக கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த உறவிலே விரிசல், ரப்சர், விரிசல் ஏற்படுகின்றது. இந்த விரிசலை சரி செய்ய வேண்டும். கடவுள் தாமே முன்னெடுக்கின்றார், கடவுள் தாமே முன் வருகின்றார். அப்படியே மனிதனை விட்டுவிடவில்லை, அவன் அப்படியே அழிந்து போகட்டும் என்று எண்ணவில்லை. மாறாக கடவுள் தன்னுடைய மக்களை தேடி நாடி ஓடி வருகின்றார்.
இப்படி பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினர்கள், நீதி தலைவர்கள், அரசர்கள் என்று பலரை அனுப்பிய பிறகும் கூட மக்களுடைய மனநிலையிலே எந்த மாற்றமும் இல்லை, கடவுளை தேடி வரவும் இல்லை. எனவே ஒப்பற்ற இணைப்பாளராக அந்த இழந்து போன அருள்நிலையை மனிதன் மீண்டும் பெற வேண்டும், அந்த விரிசலை மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்று கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்றார். இழந்து போன முறிந்து போன உறவிலே அந்த விரிசல் ஏற்பட்ட அந்த உறவை சரி செய்ய வேண்டும் என்று கடவுள் ஆசைப்படுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இவங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த திருவிவிலியத்தை நாம் ஒரே ஒரு வார்த்தையிலே சொல்ல போனால் உறவு என்கின்ற வார்த்தையிலே சொல்லிவிட முடியும். அது பலவிதத்திலே அன்புறவாக இருக்கலாம், ஒப்புரவாக இருக்கலாம், நட்புறவாக இருக்கலாம். ஆனால் உறவு என்கின்ற ஒரே சொல்லிலே நம்மால் சுருக்கிவிட முடியும். எனவே அந்த இழந்து போன உறவை, ஏற்பட்ட இந்த விரிசல் ஏற்பட்ட அந்த உறவிலே கடவுள் அதை சரி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய மகனை அனுப்புகின்றார். இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இறப்பினாலும் உயிர்ப்பினாலும் பாவத்தை வென்று கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திகழ்வதை நாம் பார்க்கின்றோம். அதைதான் கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2வது திருமுகம் 5வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார் என்று நாம் வாசிக்கின்றோம். மேலும் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12வது அதிகாரம் 24வது இறை வார்த்தையிலே இயேசுவே புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளர் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு ஈடு இணையற்ற ஒப்பற்ற இணைப்பாளராக இருக்கின்றார். எப்படி அன்னை மரியாவை நாம் இணைப்பாளராக, ஒருங்கிணைப்பின் அன்னையாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது? அதனுடைய விளக்கம் என்ன என்று நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, அன்னை மரியா இணைப்பாளராக, அதாவது மீடியாட்ரிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாச கோட்பாட்டினை திரு அவை அங்கீகரிக்கவில்லை அல்லது நமக்கு கொடுக்கவில்லை. இருந்தாலும் அன்பு, பக்தி, அவருடைய வல்லமை மிக்க பரிந்துரையின் அடிப்படையிலே அன்னை மரியா ஒரு இணைப்பாளராக செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். இயேசு மட்டுமே தலை சிறந்த இணைப்பாளராக இருக்கின்ற பொழுது அன்னை மரியா எப்படி இணைப்பாளராக திகழ முடியும்? அதைதான் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திருச்சபை எண் 60 நாம் வாசிக்கின்றோம். மக்கள் மீது மரியா கொண்டுள்ள தாய்க்குரிய பணி எந்த வகையிலும் கிறிஸ்துவின் தனித்தன்மை வாய்ந்த ஈடு இணையற்ற இணைப்பாளர் பணியை சற்றும் மறைப்பதில்லை, குறைப்பதில்லை, மாறாக அதன் ஆற்றல் இதன் வழியாக வெளிப்படுகிறது என்று நாம் வாசிக்கின்றோம். எனவே அன்னை மரியாவுடைய இந்த இணைப்பாளர் பணி கிறிஸ்துவினுடைய இணைப்பாளர் பணியிலே எந்த அளவிலும் அதற்கு நிகரானது என்று சொல்ல முடியாது, இணையானது என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் இறைவனுடைய சொந்த விருப்பத்திற்கு ஏற்ப அன்னை மரியாவை இந்த மீட்பு திட்டத்திலே ஒத்துழைக்க கடவுள் அன்னை மரியாவை தேர்ந்து கொள்ளுகின்றார். கிறிஸ்துவினுடைய இந்த இணைப்பாளர் பணியிலிருந்து அன்னை மரியாவுடைய இந்த இணைப்பாளர் பணி என்பது ஊற்றெடுக்கிறது, சார்ந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே ஒருபோதும் அன்னை மரியா தன்னுடைய மகனுடைய மாட்சியை எடுத்துக்கொள்வது கிடையாது. எவ்வாறு சூரியனிடமிருந்து வெளிச்சத்தை உள்வாங்குகின்றதோ நிலவு, அதை போலதான் அன்னை மரியா செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். Catechism of the Catholic Church அதிலே நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாவுடைய விண்ணேற்புக்கு பிறகும் நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசக்கூடியவராக அன்னை மரியா இருக்கின்றார். பரிந்துரையாளராகவும் துணையாளராகவும் உதவி அளிப்பவராகவும் இடைநிலையராகவும் இருந்து அவரிடமிருந்து போற்றி அவரை நம் மக்கள் வேண்டுகின்றார்கள் என்று சொன்னால், இவ்வாறு அன்னை மரியா ஒரு இணைப்பாளராக செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய வாழ்விலே அன்னை மரியா ஆகட்டும் எஸ் என்கின்ற இந்த ஒரு வார்த்தை, ஃபியாத் ஒலுந்தாஸ் துவா, எஸ் ஆகட்டும் என்று சொன்னதன் வழியாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் இணைப்பாளராக இருக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த ஒரு இணைப்பாளராக அன்னை மரியா திகழ்கின்றார். கானா ஒரு திருமணத்திலே பார்க்கின்றோம். அந்த மக்களுடைய குறையை போக்கக்கூடிய அளவிலே கடவுளுக்கும் மனிதருக்கும் பரிந்து பேசக்கூடிய ஒருவராக, இணைப்பாளராக அன்னை மரியா திகழ்ந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு கடவுள் அன்னை மரியாவை விண்ணகத்தின் ஏணியாகவும் மோட்சத்தின் வாயிலாகவும் கடவுளுக்கும் மனிதருக்கும் இருக்கக்கூடிய இணைப்பாளராகவும் கடவுள் அன்னையை ஏற்படுத்தி இருக்கின்றார். இவ்வாறு மூவொரு கடவுளோடு உள்ள உறவு ஒன்றிப்பை நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாவுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்ற ஒரு தனிப்பெரும் பாக்கியம், கடவுளுடைய செல்ல மகளாக, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு தாயாக, தூய ஆவி உறையும் உறைவிடமாக அன்னை மரியாவுக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்ற ஒரு தனி பாக்கியம் என்று நம்மால் சொல்ல முடியும். இவ்வாறு மூவொரு இறைவனோடு உள்ள உறவு ஒன்றிப்பை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அன்னையை போல நாமும் நம்முடைய வாழ்விலே ஆகட்டும் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். எஸ் கடவுளுடைய திருவுளத்திற்கு நம்மால் நாம் முழுவதுமாக முடியும், ஆம் என்று சொல்ல முடியுமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்னை மரியா இணைப்பாளராக, உறவு பாலமாக இருந்திருக்கின்றார். கடவுளுக்கும் மனிதருக்குமாக, மற்ற மனிதர்களுக்கும் இடையே உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உறவு ஒன்றிப்பினுடைய பாலமாக, ஒருங்கிணைப்பின் அன்னையாக அன்னை மரியா திகழ்ந்திருக்கின்றார். அதே போல இன்று நாம் நினைவு கூறக்கூடிய மறைசாட்சியும் அப்போஸ்தலருமான புனித அந்திரேயாவுடைய வாழ்வை நாம் பார்க்கின்ற பொழுது, அவரும் மக்களை கிறிஸ்துவுக்கு அறிமுகம் செய்யக்கூடியவராக திகழ்ந்திருக்கின்றார். தன்னுடைய சொந்த சகோதரரான சீமோன் பேதுருவையே ஆண்டவரிடத்திலே அறிமுகம் செய்யக்கூடியவராக இந்த அந்திரேயா திகழ்ந்திருக்கின்றார். அதே போல அந்த அப்பம் பலுகு செய்யக்கூடிய அந்த நிகழ்விலே அந்த சிறுவன் வார்கோதுமைகள் மீன்களை எடுத்து வந்த அந்த சிறுவனை ஆண்டவரிடத்திலே அறிமுகம் செய்யக்கூடியவராக இந்த அந்திரேயா திகழ்ந்திருக்கின்றார். கிரேக்கர்கள் எருசலேம் தேவாலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது ஆண்டவரிடத்திலே அறிமுகம் செய்யக்கூடியவராக இந்த அந்திரேயா திகழ்ந்திருக்கின்றார். இப்படி பிறருக்கு ஆண்டவரை அறிமுகம் செய்யக்கூடியவராக இவர் திகழ்ந்திருக்கின்றார். நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த புனிதரை போல கடவுளுக்கு நாமும் மற்றவர்களுக்கு கடவுளை அறிமுகம் செய்யக்கூடியவர்களாக நாம் திகழ வேண்டும். இயேசுவை நான் அறிமுகம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். என்னுடைய வாழ்வின் வழியாக நான் பிறருக்கு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும். என்னுடைய வாழ்வின் வாயிலாக நான் கிறிஸ்துவன் என்பதை எண்பிக்க வேண்டும். நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் இந்த ஒரு நிகழ்வை. ஒரு முறை நான் பேருந்திலே பயணம் செய்கின்ற பொழுது ஒரு வயதான பாட்டி ஒருத்தவங்க வந்து என்னுடைய அருகில் நின்றார்கள். அப்போ அவங்களுக்கு இடம் கொடுக்கின்ற பொழுது அந்த பாட்டி சொன்னாங்க, நீங்க கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க ஒரு கிறிஸ்துவரா என்று கேட்டார்கள். அத்தனை பேர் அந்த பேருந்திலே பயணம் செய்கின்ற பொழுது நீங்கள் ஒரு கிறிஸ்துவரா என்று கேட்டதற்கு காரணம் நம்முடைய வாழ்வினுடைய வெளிப்பாடு. எனவே நாம் கிறிஸ்துவை பிறருக்கு அறிமுகம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். கடவுளுக்கும் மனிதருக்குமான மற்ற மனிதருக்கு இடையே நாம் இணைப்பாளராக உறவை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல இந்த அந்திரேயாவுடைய வாழ்விலே மற்ற ஒரு சிறப்பான ஒரு பண்பு நலன் என்று சொல்லுகின்ற பொழுது, அவர் தன்னுடைய சகோதரரை சீமோன் பேதுருவை ஆண்டவருக்கு அறிமுகம் செய்திருக்கின்றார். அந்த ஒரு சீடர் தான் அவர், அந்த சகோதரர் தான் திரு அவையினுடைய தலைவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை ஏற்படுத்தியிருக்கின்றார். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை அவர் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கிடையே எந்த விதத்திலுமே அந்த அதிகார மோதல் அல்லது எந்த விதமான பகைமை உணர்வு, சகோதரர்களுக்கிடையே உள்ள அந்த பகைமை உணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணத்தை நாம் பார்க்கின்றோம். எனவே நாமும் நம்முடைய வாழ்விலே இந்த குடும்பங்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உறவு மிக மிக புனிதமான ஒன்றாக இருக்கின்றது. நாம் இப்படிப்பட்ட இந்த வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது பல நிலைகளிலே மக்களிடையே இருக்கக்கூடிய, குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு ஒன்றிப்பானது சிதைந்து போயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சாத்தான் முதலிலே கை வைப்பது குடும்பங்களில்தான். எனவே குடும்பத்திலே ஒற்றுமை குறைகின்ற பொழுது, சகோதர பாசம் குறைகின்ற பொழுது, சொத்துக்காக அல்லது பணத்திற்காக கொலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் இந்த உலகிலே பார்க்கின்றோம். சகோதர சகோதரிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த மோதல்களை நாம் பார்க்கின்றோம். இவை எல்லாவற்றையும் களையக்கூடிய, இவை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு, நமக்கும் மற்றவர்களுக்குமான அந்த உறவு ஒன்றிப்பு, நமக்கும் கடவுளுக்குமான உறவு ஒன்றிப்பிலே நாம் நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். எனவே இன்றைய நாளிலே எவ்வாறு அன்னை மரியா உறவினுடைய ஒன்றிப்பினுடைய அன்னையாக, ஒருங்கிணைப்பின் அன்னையாக திகழ்கின்றாரோ, அதே போல நாமும் கடவுளுக்கும் நமக்குமான அந்த உறவு ஒன்றிப்பிலே, நமக்கும் மற்றவருக்குமான உறவு ஒன்றிப்பிலே கடவுளை பிறருக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு காரணியாக, ஒரு காரணமாக நாம் நம்முடைய வாழ்விலே திகழ வேண்டும். கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் நம்முடைய வாழ்வின் வழியாக. எனவே இந்த உறவு ஒன்றிப்பிலே நீடித்து நிலைத்திருக்க நாம் அன்னையினுடைய பரிந்துரையை நாடுவோம். நம்முடைய வாழ்விலும் கடவுளுக்கு உகந்த விதத்திலே நாம் வாழ்வோம். நாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு எஸ் எக்ஸ் என்கின்ற, எவ்வாறு இந்த அந்திரேயா எக்ஸ் வடிவ சிலுவையிலே அறையப்பட்டாரோ, எனவே எஸ் என்று சொல்வது நிச்சயமாக சிலுவைக்கு நம்மை இட்டுச் செல்லும். எந்த நிலையிலுமே கடவுளுக்கு உகந்த ஒரு நிலையிலே நாம் ஏற்றுக்கொண்டு இறைவனுடைய திருவுளத்தை நாம் பின்பற்றி வாழ தேவையான அருள் வர வேண்டி தொடர்ந்து திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம்.